ஹாய், நான் மேகலா. சுக்கு தீபம். இந்த சுக்கு தீபம் வந்து நம்ம வீட்டில் தினமுமே ஏற்றலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கடனை நம்மளுக்கு அடைக்க முடியாமல் திணறவங்க, இல்லை கடன் வா கொடுத்தவங்க நம்மளுக்கு பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க இந்த சுக்கு தீபம் ஏற்றலாம். இந்த சுக்கு தீபத்தை வந்து ஏற்றும் பொழுது பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு கொஞ்சமாக சுக்கு பொடி இல்லைன்னா அந்த சுக்கு துண்டை போட்டு தீபம் ஏற்றலாம். என் வீட்டில் நான் சுக்கு தீபம் வந்து சுக்கு பொடியில் தான் நான் தீபம் ஏற்றுவேன். இந்த சுக்கு பொடியை ஒரு பவு கண்ணாடி பவுல் இல்லைன்னா நம்ம பூஜை அறையில் வைக்கிறதா இருந்தால் ஒரு பித்தளை பவுலில் ந ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கு மேலே பச்சை கற்பூரம் வைக்கலாம். இல்லைன்னா ச பச்சை கற்பூரம் இல்லைன்னா சாதாரண கற்பூரம் இருந்தாலுமே அந்த சாதாரண கற்பூரத்தை கூட அது மேலே வச்சுட்டு இந்த மாதிரி தீபம் ஏற்றி வீடு ஃபுல்லாகவும் காட்டலாம். நம்ம பூஜை அறையில் காட்டும்போது பூஜை அறை ஃபுல்லாகவே நம்ம காட்டலாம். நம்ம பூஜை அறையில் இருக்கிற கண் திருஷ்டியோ சரி, நம்ம வீட்டில் இருக்க கண் திருஷ்டியுமே போகும். நம்ம வீட்டுக்கு க திருஷ்டி கழிக்கணும்.